இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி மீட்பின் வரலாற்றின் மையச் செய்தியை நமக்கு வழங்குகின்றது. மீட்பு என்பது இறைவனால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அன்பளிப்பு. மனித குலத்தின் மீது கடவுள் கொண்டிருந்த மாறாத அன்பால் வழங்கப்பட்ட கொடையாகும். அந்த மீட்பு என்ற கொடையை மனிதனுக்கு வழங்க தன்னுடைய ஒரே பேறான மகனையே இந்த உலகிற்கு கையளித்தார். கடவுளை கோபமுடையவராக, கடுமையாக தண்டிப்பவராக, பழிவாங்குபவராக, இயேசுவை கருணை உள்ளம் படைத்தவராகவும் மன்னிப்பவராகவும் அன்பானவராகவும் நமக்கு பல நேரங்களில் படம் பிடித்து காட்டப்பட்டது. ஆனால் இன்றைய நற்செய்தி கடவுளின் மாறா அன்பை, அந்த அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் அனைத்தையும் வெளிப்படுத்துகிறது. கடவுளின் அன்பு ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கோ இனத்திற்கோ மட்டும் சொந்தமல்ல, மாறாக அனைத்துலக மக்களும் கடவுளின் அன்பை பெற தகுதியுடையவர்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறது. கடவுள் தன் மகன் வழியாக உலகை மீட்க விரும்பினார். ஆனால் நம்பிக்கையற்றோர் அந்த மீட்பை தண்டனை தீர்ப்பாக மாற்றிவிட்டார்கள். ஓடுகிற நதி எவரையும் மூழ்கடிக்க வேண்டும் என்று விரும்புவதில்லை. நீச்சல் தெரிந்தவர் நதியை எப்படி நம்புவது என்று கற்றுக்கொண்டுள்ளார். நீங்கள் நதியை நம்பினால் மிதக்கலாம், நதியும் உங்களை தன் கையில் ஏந்திக் கொள்கிறது. நீச்சல் தெரியாதவர் எப்படி நதியை நம்புவது என்று இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. எந்த கணத்தில் அவர் நம்பிக்கையை இழக்கிறாரோ அப்பொழுது மூழ்கத் தொடங்குகிறார். எனவே நம்பிக்கை கொண்டு வாழ்வு பெறுவதும் அவநம்பிக்கை கொண்டு தண்டனை தீர்ப்பு பெறுவதும் நமது கையில்தான் உள்ளது. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.